திங்கக்கிழமை
அனைவருக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ம்
இன்னைக்கு வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து எரு அள்ளிட்டு இருக்கோம் உறவுகளே. இங்கே பாருங்க, இதுதான் இது எரு சி எருவுங்கிற நம்ம எரு அள்ளி ஒரு நட கொடுத்து அனுப்பியாச்சு. எருவுனா என்ன எருவுனா, கோழி சாணம் வந்து கேட்குறவங்களுக்கு கோழி சாணம் வந்து ஒரு நட நாலாயிரம்னு சொல்லிட்டு கொடுக்குது.
பஞ்சி
அப்புறம் வந்து கோழி பண்ணை வந்து ரெண்டு நாளாக ரெடி, ரெண்டு நாள் ஆமாம் ரெண்டு நாள் வேலை நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து கோழி பஞ்சு, அது கோழி பஞ்சுன்னா அந்த அந்த என்னது தேங்காய் பஞ்சு தேங்காய் பஞ்சு இருக்குது பாருங்கள்.
தேங்காய் பஞ்சு தேங்காய் பஞ்சு
அது வந்து கொட்டை ஃபுல்லாக வந்து நேற்றுலேருந்து ட அந்த டப்பா கழுவுவோம் போய் செம்ம வேலை. அது ஒன்று ரெண்டு வேலை கிடையாது. என்னென்ன வேலை நீ நீ சொல்லு, என்ன வேலை செஞ்சேன்னு?
பஞ்சி அள்ளி ஓட்டினா சாமான் கழுவணும்,
எரு அள்ளணும், பஞ்சனி கட்டணும்னு சொல்லலாம்.
ஆ
ம் டப்பா கழுவணும். அதான்
ஆ நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு கலையரசி.
பஞ்சி அள்ளி கொட்டினா டப்பா கழுவணும்.
ஆ ஆ
இன்னைக்கு பலாசோளம் திங்கிறோம்.
மையும் இது இது மணி பதினொன்று ஆகுது உறவுகளே. இன்னைக்கு வந்து பலாசோளம் எனக்கு வெட்டி கொடுத்தாலே கொடுத்தது.
ஸ்நாக்ஸ் டைம்.
ஸ்நாக்ஸ் டைம் அவங்களுக்கு. எனக்கு பலாப்பழம் வேணும். எங்கள் வீட்டுக்காரர் போய் யாரோ பலாப்பழம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு, கரண்டு மரத்துக்காரங்க பலாப்பழம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஒயர்மேன் சீர் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வந்து பலாப்பழம் கேட்டாங்கன்ட்டு போய் புட்டுட்டு வந்தாரு. அதில் ஒரு பழம் மரத்துலேயே பழுத்திருந்தது. சரி அதை வெட்டி கொடுத்தாதாண்டி நான் போய் வேலை செய்வேன் அப்படின்ட்டு. அது எவன்டா தெய்வதான் உன் மூஞ்சி நல்லா கட்டு. வந்து இங்க பாருங்க ஒரு கிலோ பின்னாடி ரெண்டு பேர் சாப்பிட்றாங்க. ஹாய் சொல்லுங்க அண்ணி, நீ சொல்லு.
ஹாய்.
அது மூஞ்சி படா
இங்க பாருங்க ஒரு கிலோ என் கொல்லையில வேலை செய்யறவங்க எல்லாமே நல்லா வந்து உழைப்பாளி கட்டை, காலத்துக்கும் உழைச்சி சாப்பிட்றவங்க, ரொம்ப கஷ்டப்படுறவங்க உறவுகளே.
பாய். நீ காட்டு தேவியா.
இவங்க எல்லாருமே வந்து ஒரு நாள் கூட சரிதான் பிச்சை.
நான் பிச்சை தான் எடுக்கணும்.
நீ பிச்சை தான் எடுப்பியாடி? எந்த கோயில்ல?
அது சொல்லு, பிச்சை பாட்டு சொல்லு.
பெரிய கோயில் சொல்லு, பெரிய கோயில்.
பெரிய கொல்ல பிச்சை தான் எடுப்பாளா, உழைக்கல மாட்டாளா?
ஐயோ,
அவ வந்து பிச்சை தான் எடுப்பாளா?
சொன்னதை உண்மையை சொன்னேன்.
இவங்க எல்லாமே உழைச்சி சாப்பிட்றவங்க தான். ஒரு நாள் கூட வந்து ஓய்வு இல்லாத நாள் கிடையாது. ஓய்வு இல்லாத வாழ்க்கை, தினமும் வேலை. ஒரு நாள் கூட சரிதான். இப்போ எங்கள் கொல்லை வேலை முடிஞ்சதுன்னா அடுத்த கொல்லைக்கு அடுத்த வேலை எங்கே இருக்குது அப்படின்ட்டு கொட்டை உடைப்பாங்க. அப்புறம் வந்து கொத்தனார் வேலை, இந்த மாதிரி எந்த கூலி வேலைக்குன்னாலும் ஒரு நாள் கூட வந்து ஓய்வு இல்லாத வாழ்க்கை உங்களுக்கு எல்லாத்துக்குமே. உண்மையாலுமே வந்து அது எவ்வளோ பேர் உழைப்பாளிக்கு உழைப்பாளி வந்து எவ்வளோ எவ்வளோ வேலை செய்கிறவங்க எல்லாமே வந்து இப்படி தான் ஒருவர்களை கஷ்டப்படுறாங்க. வெயில் மழை வந்து கஷ்டம் நஷ்டம் எல்லாமே வந்து சம்பாரிச்சாதான் சாப்பாடுங்கிற மாதிரி தான் எங்கள் ஊர் சைடு எல்லாமே வந்து எல்லாம் இது கிராமப்புறம் இல்லையா, எல்லாமே இவங்க எல்லாம் கஷ்டப்படுறவங்க தான். எல்லாருக்குமே வந்து எப்படி சொல்லணும்னா எல்லாரும் உழைக்கும் உழைப்பாளிகள். அதான் உறவுகளே, வாங்க பலாப்பழம் சாப்பிடலாம், கூப்பிடுங்களா.
வாங்க சாப்பிடலாம் வரைகளே.
கலையாட்சிக்காரர்
பலாப்பழத்தை எடுத்து காட்டு. ஆ, நீ காட்டு ஒரு பலாப்பழத்தை.
கலாச்சி காட்டு, கலாச்சி காட்டு இந்த அழவா.
இங்கே பாருங்க உறவுகளே, வாங்க பலாப்பழம் சாப்பிட்லாம். எல்லாமே என்னோட சொந்தங்கள் எல்லாமே பலாப்பழம் தான் சாப்பிட்றாங்க. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். நீ சொல்ல, நீ பாய் எல்லாமே சொல்லுங்க.
ஆ, நீ காட்டு, நீ காட்டு, காட்டு, நீ காட்டு, பாய் காட்டு, நீ காட்டு.
கலையரசி நீ சொல்லுடி.
பாய் காட்டுக்கிற போயிருக்கான் அவன். என்னடி?
பயம்.
ம் பயமா?
அங்க காட்டு, காட்டே பண்ண அதை காட்டு.
காட்டுறி காட்டுறி பாய் காட்டுறி காட்டுதான் தொலையாடி.
காட்டி.
பாய்.
நீ காட்டு அண்ணி.
பாய். ஏன் குண்டு போய் உழுதா?
ஏய், சரி. ஆ, ஏன்டி இப்படி உங்குற?
பாய் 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 பாய்.
ஆ
வாங்க பாய், போங்க பாய்.
ஆ நீ காட்டு. ஆ ஓகே உறவுகளே, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம். Okay bye.